வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கி உங்களை life changing gallery Tamil YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் இன்றைக்கி வந்து நான் என்ன காலை உணவு செய்தேன்னா, குதிரைவாலி அரிசியை வச்சு கஞ்சி சமைச்சேங்க. இன்றைக்கி வந்து இங்கே எங்கள் ஊர் தேனியில் கிளைமேட் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது, ஒரு மாதிரி காற்றடிச்சிட்டு குளிர் அடிச்சிட்ருக்கு. ஸோ இன்றைக்கி காலையில் வந்து நல்லா சூடாக கஞ்சி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இரநூறு கிராம் உலக்கில் வந்து நான் வந்து ஒரு அரை உலக்கு மட்டும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு என் கணவர் வந்து உணவு வேணாம், காலை உணவு வேணான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி எனக்கும் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான். அதனால் வெறும் அரை உலக்கு வந்துட்டு குதிரைவாலி அரிசி எடுத்துட்டு ஊற வச்சுட்டேங்க. இப்போ நான் இப்போ நம்ம வந்துட்டு காலையில் எந்திரிச்சோடனே ஊற வச்சுட்டு அரிசியெல்லாம் நம்ம இப்போ நம்ம போயிட்டு பல்லு விளக்கிட்டு சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு வரதுக்குள்ளே அது ஆட்டோமேட்டிக்காக ஊறிடும். தனியாக ஊற வைக்கணும், வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. நான் ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்லா வந்து ஒரு ஒரு செம்பு தண்ணியை வந்துட்டு நான் சூடு பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி கொதித்தோடனே இப்போ நமக்கு ஊறின அரிசி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஊறி சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா கழுவி களைஞ்சு ஒரு மூணு தடவை கழுவி களைஞ்சு கீழே ஊற்றிட்டு தண்ணியெல்லாம் இப்போது கொதிச்சிட்டு இருக்கிற இந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நம்மளோட ஊறின குதிரைவாலி அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் வந்து கஞ்சித்தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த கொல கொழப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அது அதிகமாக இருக்கும். அதனால் காய்ச்சலோ இல்லை உடல்நல சரியில்லாமல் இருந்தாலோ இல்லை காய்ச்சல் சரியாகி வந்திருந்தாலோ இந்த கஞ்சியை வந்து சாப்பிட கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கஞ்சி நல்லா வந்துட்டு கொதிக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து சின்ன அடுப்பில் ஃபுல்லாக வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து கொதிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு ஓரளவுக்கு இந்த மாதிரி வெந்திருக்கும். இப்படி வ இருக்கும் போது வந்து இன்னும் ஒரு அரை செம்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏன் இப்போ திரும்பவும் தண்ணி சேர்க்குறேன்னா, இந்த கஞ்சியை பொறுத்த வரைக்கும் தண்ணியை ரொம்பவே அப்சர்வ் பண்ணும். நீங்கள் எவ்வளோ தண்ணி தான் ஊற்றினாலும் இந்த கஞ்சி கொஞ்சம் ஆறின பிறகு பாருங்கள், கொல கொலன்னு அப்படியே கெட்டியாக பாயாசம் மாதிரி ஆகிடும். அதில் இதில் எப்பயுமே அப்படி நீர்த்து பார்க்கவே முடியாது இந்த கஞ்சி. அந்தளவுக்கு இது வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணும் இந்த அரிசி வந்துட்டு. இப்போது பார்த்திங்கன்னா இன்னொரு அரை செம்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டேன். பாருங்கள், கஞ்சி நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு சொல்லி இப்படி நசுக்கி பார்க்கணும். நீங்கள் இப்படி காலையில் எந்திரிச்சோடனே இப்படி ஊற வச்சு விட்டுட்டு அரிசியை அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் சூப்பராக ஊறிடும். அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக வச்சு வேக வச்சு அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் குறைச்சி வச்சு வேக வச்சா கஞ்சி டக்குன்னு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு வந்து ஒரு கடலப்பருப்பு துவையல் ரெடி பண்ணிக்கலாம். கால் உலக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். குழம்பு கடலப்பருப்பு இருக்கும் இல்லையா, அந்த குழம்பு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வந்து ப்ரௌன் ஆகுற வரைக்கும் இந்த குழம்பு கடலப்பருப்பை வந்து வறுக்கணும். இந்த கடலப்பருப்பு துவையல் உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி கஞ்சிக்கெல்லாம் வந்துட்டு. அப்புறம் வந்து இந்த கடலப்பருப்பு துவையல் செய்கிறதுக்கு நம்ம வந்து இன்னும் ஒரு மூணு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அந்த பூண்டு பல் வந்து உங்களுக்கு இன்னும் கூடுதலாக வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலப்பருப்பு துவையல் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா புரத சத்து நிறைஞ்சது. கடலப்பருப்பு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஆரோக்கியமான கஞ்சி செஞ்சு இப்படி துவையல் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எப்போ எந்த துவையல் செஞ்சாலும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள், மணமாக இருக்கும். ஒரே ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா காரமான வத்தல் தான். ஒரு வத்தல் சேர்த்தாலே நான் செய்கிற அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் நல்லா காரமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு வத்தல் கூட போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சில் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வந்து பொறுமையாக குறைச்சி வச்சு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இந்த தேங்காய் சில்லை நறுக்கி போட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வறுத்த கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு இப்படி கெட்டியாக துவையல் அரைச்சாச்சு. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, லைட்டாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக துவையல் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் துவையல் டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு துவையலை பொறுத்த வரைக்கும் வலுவலுன்னு அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சுட சுட நம்மளோட குதிரைவாலி அரிசி கஞ்சி வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த குதிரைவாலி அரிசின்றது ஒரு சிறுதானிய வகையை சேர்ந்தது. நம்ம கம்பு, கேப்பை அதெல்லாம் சொல்கிறோம்ல, அதோடு சேர்ந்தது தான் இந்த குதிரைவாலி அரிசி. இந்த குதிரைவாலி அரிசியில் வந்துட்டு எப்போல்லாம் நமக்கு வந்துட்டு நல்லா உடம்புல நீர் சத்து தேவைப்படுதோ, உடல் நலம் சரியில்லாமல் இருக்கோ, அப்போல்லாம் இந்த மாதிரி ப்ளைனாக கஞ்சி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இப்படி ஒரு உருண்டை துவையில வச்சுட்டு கொஞ்சமாக துவையில எடுத்து இப்படி வச்சு ஒரு வாய் கஞ்சி எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.